பாமக நிறுவனர் ராமதாஸ் அன்புமணி இடையே நடக்கும் மோதலால் திருமாவளவன் பதற்றமடைந்துள்ளார். இன்று செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவன், ஏற்கனவே நான் இதுகுறித்து பதில் கூறியிருக்கிறேன். இது முழுக்க முழுக்க அவர்களின் உட்கட்சி விவகாரம் அல்லது அவர்களின் குடும்ப விவகாரம். அதில் நான் கருத்து சொல்வதற்கு ஏதுமில்லை. ஆனால் இன்றைக்கு நடுவராக சென்றிருப்பவர் யார் என்பது ஒரு கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. பாமக தொடக்க காலத்தில் இடதுசாரி சிந்தனையாளர்களின் வரவேற்பை பெற்றது. ஆனால் இன்றைக்கு வலதுசாரி அரசியலுக்கு அவர்கள் முழுமையாக போய்விட்டார்கள் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் இந்த பஞ்சாயத்தாளர்களின் முயற்சி வெளிப்படுகிறது. பாமக இடதுசாரி அரசியலால் தான் எழுச்சி பெற்றது என்பதை இன்றைக்கு ஜனநாயக சக்திகளாக இருக்கும் அனைவரும் நன்கு அறிவர். ஆனால் அது ஒரு வலதுசாரி இயக்கமாக மாறிவிட்டது. அதன் அடிப்படையில் பஞ்சாயத்து செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு வெளிப்படையாக அம்பலமாகி இருக்கிறார்கள் என்பது தமிழ் மக்களுக்கு வெளிச்சமாகி இருக்கிறது என பேசினார். பாமக கட்சியில் உட்கட்சி பிரச்சினை விரைவில் முடிவுக்கு வரும் என கூறுகையில் திருமாவளவன் வலதுசாரி இடதுசாரி என பேசியிருப்பது அவருடைய பதற்றத்தை வெளிப்படுத்துகிறது. ஸ்டாலின் மற்ற உட்கட்சியின் பிரச்சனையில் தலையிட வேண்டாம் என சொல்லியும் திருமாவளவன் இப்படி பேச முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது பாமக கடைசியில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு சென்றால் vck அந்த கூட்டணிக்கு போகவும் முடியாது, இங்கு பேரம் பேசவும் முடியாது, மீறி அடம்பிடித்தால் பிளாஸ்டிக் சேர் வைத்தே அடிப்பார்கள் என்பதாலா. பாட்டாளி மக்களின் சமூக வாக்கு வங்கி திருமாவளவனை விட அதிகம். பாட்டாளி மக்களின் உள்கட்சி பிரச்சினை தீர்ந்தால் பாதிப்பு சிறுத்தைக்கு. பாமக அதிமுக மற்றும் BJP கூட்டணி அமைந்தால் அறிவாலயம் சிறுத்தையை ஒரு பொருட்டாக கருதாது. புரியாத பாஷை வலது இடது என பேச தொடங்கியுள்ளார் என விமர்சனம் அவர் மீது எழுந்துள்ளது. பாமகவின் குடும்ப பிரச்சனையில் யார் நடுவராக வர வேண்டும் என்பது அவர்கள் முடிவு செய்ய வேண்டியது. திமுகவில் இந்த முறை உங்களுக்கு எத்தனை சீட்டு கிடைக்கும் என்பதையும் எந்த முகத்தை வைத்து தேர்தல் பிரச்சாரம் செய்வீர்கள் என்பதை யோசியுங்கள். அது உங்கள் எதிர்காலத்திற்கு நல்லது என அறிவுரை விழுந்துள்ளது.
பாட்டாளி மக்கள் கட்சி இடதுசாரி அரசியலால் தான் எழுச்சி பெற்றது என்பதை இன்றைக்கும் ஜனநாயக சக்திகளாக இருக்கிற அனைவரும் நன்கு அறிவர். ஆனால் அது ஒரு வலதுசாரி இயக்கமாக மாறிவிட்டது என்பது, அதன் அடிப்படையில் பஞ்சாயத்து செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு வெளிப்படையாக அம்பலமாகி இருக்கிறார்கள் என்பது தமிழ் மக்களுக்கு வெளிச்சமாகி இருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.